தாராபுரம் அருகே தேர்பாதை பகுதியில் உள்ள மதுபான கடையை அகற்றக் கோரி பொதுமக்கள் போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள தேர்பாதை என்ற இடத்தில் உள்ள மதுபான கடை முப்பத்தி எட்டு முப்பது. இந்த கடை கடந்த பல வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. தேர்பாதை தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மதுபான கடை போராட்டத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து தாராபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான கயல்விழி செல்வராஜ் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக இந்த பகுதிக்கு வருகை புரிந்தபோது பொதுமக்கள் அமைச்சரை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் இந்த மதுபான கடையை வேறு இடத்திற்கு மாற்றி தருகிறேன் என உத்தரவளித்ததன் பேரில் அப்போது பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தேர்பாதையில் உள்ள முப்பத்தி எட்டு முப்பது என்ற மதுபான கடை அகற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. உத்தரவின் அடிப்படையில் இந்த கடை மோளரப்பட்டி என்ற கிராமத்தில் அமைவதற்கு தற்போது ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதனைத் தொடர்ந்து மோளரப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் நேற்று இரவு தங்களது பகுதிக்கு மதுபான கடை வேண்டாம் என கூறி இரவு நேரத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இன்று தேர்பாதை என்ற இடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மதுபான கடையை உடனடியாக அகற்ற வேண்டும் என கூறி வருகின்றனர். அரசு உத்தரவு வந்த பின்பும் மதுபான கடையை அகற்றாமல் காலம் தாழ்த்தி வருவது வருத்தம் அளிப்பதாகவும் இந்த கடையை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என கூறி சுமார் ஆறு மணி நேரமாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கத்தல்ரேவ் கிராமம் தேர்பாதைங்கிற இடத்துல இந்த முப்பத்தி எட்டு முப்பதுங்கிற டாஸ்மாக் கடை இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா நாங்க இங்க கடை வேண்டாம்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் போராட்டம் எல்லாரும் எல்லாரும் நாங்க திரட்டி போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய மனுக்கள் நிறைய இது தளர்ந்து எங்களுக்கு கரெக்டான ஒரு பதில் இல்லாதனால நாங்க இப்ப இன்னைக்கு நேத்தே இங்கிருந்து கடை அகற்றணும் அப்படின்னு அரசாங்கத்துல இருந்து அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமும் இங்க கடை செயல்பட்டுச்சு. அதவே நேத்து கேட்டோம். இன்னைக்கு முழுசா இந்த கடை திறக்கவே கூடாது, முழுமையா அடைச்சி அகற்றி எங்களுக்கு இதுல இருந்து ஒரு விடிவு கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக காலையில கிட்டத்தட்ட ஆறு மணி நேரமா நாங்க இங்க சாலை மறியல் ஈடுபட்டு இருக்கிறோம். நாங்களும் தாம் பொறுமையா மிக பொறுமையா கடையில முதல்ல கடையில வந்து எல்லாரும் கடை முற்றுகிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாலையில சாலை மறியல் பண்ணோம். அதுக்கு எங்களுக்கு முறையான இப்ப வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் கிடைக்கல. எங்களை சமாதானப்படுத்துறதுக்கு மட்டும்தான் இருக்கிறாங்க. பக்கத்துல ரேஷன் கடை, ஸ்கூலு எல்லாமே இருக்கு. அதாவது எங்க ஊர்ல இருந்து பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தான் இந்த ஸ்கூலு. என் பிள்ளைய பதினோரு கிலோமீட்டர் தள்ளி அந்த பக்கம் படிக்க வைக்கிறேன். ஏன்னா இந்த டாஸ்மார்க் இருக்கிற பயத்தினால என் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பதினோரு வயசு பத்து வயசு பிள்ளைகளை இங்கிருந்து அங்க தாட்டுறதுக்கு பயமா இருக்குது. ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் தான் பிள்ளைங்க சேஃபா போயிட்டு வந்துரும். ஆனா அங்க தாட்டுறதுக்கு பயமா இருக்கு. பதினோரு கிலோமீட்டர் தள்ளி தாட்டி விடுறேன். ஏன் எனக்கு இங்க இந்த டாஸ்மார்க் மேல இருக்கிற பயம். இந்த இது எங்களுக்கு இது வேண்டாங்க சார். எங்களுக்கு இந்த இங்க வந்து கடை இருக்கவே கூடிய ரேஷன் கடையில பொருள் வாங்க முடியல. எத்தனையோ கேலி கிண்டலுக்கு நாங்க தாண்டி தான் நாங்க போயிட்டு இருக்கிறோம். அரிசி வெந்துருச்சா சுண்டல் சாப்பிட்டு போ அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கேவலமான தேவையில்லாத வார்த்தைகளுக்கு தாண்டி தான் நாங்க போயிட்டு இருக்கிறோம். நாங்க பாருங்க, இந்த இதே டாஸ்மார்க்னாலதான் என் குடும்பம் நடுத்தருவில் நிக்குது. ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு நான் தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு போயிட்டு இந்த இடத்துல ஒரு டூ வீலர்ல நிம்மதியா போக முடியல. ஒரு டூ வீலர்ல ஒரு நிம்மதியா இந்த தேர்பாதை கிராஸ் பண்ண முடியல.